ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த Spiritual Science ஆன்மீக அறிவியல் என்கிற நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அது கொடுக்குற ரெஸ்பான்ஸ் அதில் பார்க்குறது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நாம் நேரடியாகவே நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். நம்ம மத்தியில் பிரதர் ரூமன் வந்திருக்காங்க. கர்த்தர் அவங்களோடு கூட நமக்கு இணைச்சி இது ரெண்டாவது சீரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவங்க நிறைய காரியங்களை நம்மளோட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம ஃபெய்த் அல்லது விசுவாசம், நம்பிக்கை அதை குறித்து பார்த்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம். இது போன சீரீஸில் பார்த்தீங்கன்னா மோர் சயின்ஸ் இருக்கும். அதாவது வெளியே இருக்கிற சயின்ஸ் எப்படி தப்பு, அது எப்படி பைபிளுக்கு அகைன்ஸ்டாக இருக்குதுன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ நாம் பைபிளுக்குள்ளே இருக்கிற தியாலஜி சயின்ஸ் அதை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ ஒருவேளை நிறைய எவிடன்ஸ் பார்த்தோமே போன வாட்டி அப்படின்னு நீங்கள் யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுடைய மாம்சத்தில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அறிவை வளர்த்துருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது உங்கள் ஆத்மாவுக்குள்ள உங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய அறிவை கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரதரை பற்றின மற்ற வீடியோஸ் அவருடைய சேனலில் வாய்ஸோ பைபிள் அதில் வருது. நீங்கள் அதை பாருங்கள். கர்த்தர் அது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம பிரதர்கிட்ட நேரடியாகவே நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். Praise Lord brother.
Praise Lord.
நம்ம சந்தித்து ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much for your kind invitation.
More than ஒரு 1 இயருக்கு மேலே நான் உங்களோட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆமா.
இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு பிஸி ஷெட்யூலில் இருக்கீங்க. பல இடங்களுக்கு போகிறீங்க, வரீங்க, நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறீங்க. நடுவில் எப்படி உங்களுக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்குது? நான் உங்களை கேட்கணும்னு நினச்சேன். ஏன் அப்படின்னா நீங்கள் பவர் பாயிண்ட் ரெடி பண்ணி எனக்கு அனுப்புகிறீங்க. அண்ணா இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு கேட்குறீங்க. So how do you get the time இதுக்கு பிஸி ஷெட்யூலுக்கு நடுவில்? ஏன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கவங்களே எதை கேட்டாலும் டைம் இல்லை பிஸி அப்படிங்கிறாங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் எப்படி இதை பண்ணுறீங்க?
Praise Lord. Actually busy ஷெட்யூல்னு சொல்கிறத விட இப்போ இருக்கிறத விட நான் அந்த சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணும்போது இன்னும் டைட்டாக இருக்கும் சுச்சுவேஷன்.
ஓகே.
எல்லா சைட்லேயுமே பயங்கர டைட்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா, அது ஒரு நல்ல சாட்சியாகவே நான் சொல்கிறேன். நான் சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணும்போது அடுத்த 3 எபிசோட் யூஸ்வலாக நம்ம மேக்ஸிமம் 4 வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்கோம் ஒரே நேரத்தில். அந்த 4 முடிக்கிற வரைக்கும் அதுக்கு அடுத்தது என்ன பேசுகிறோங்கிறது சுத்தமாக ஐடியா இருக்காது. சுத்தமாக ஐடியா இருக்காது. அப்புறம் சில நேரம் பயமாகவும் இருக்கும், என்ன பேச போகிறோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து யூஸ்வலாக நம்மளுக்கு என்னதான் தெரிஞ்சிருந்தாலும், என்னதான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு பைபிள் தெரிஞ்சிருந்தாலும் கூட ஸ்பிரிட் டிபெண்டாக இருக்கிறது எப்போவுமே சேஃப்.
இல்லை, நமக்கு இந்த லீடிங் ஸ்பிரிட் லீடிங்கில் நம்ம பண்ணுறதை நம்ம நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கோம். எத்தனையோ எபிசோட்ஸை நம்ம அதை கடந்து வந்திருக்கோம். இல்லை, நீங்கள் சொன்னது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நாம் பெரும்பாலும் இங்கே வந்து தான் டிஸ்கஸ் பண்ணி நிறைய பண்ணியிருக்கிறோம் இல்லையா? வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் அதை அனுப்புவீங்க. டிஸ்கஷன் நம்ம இங்கே வந்து தான் நம்ம பண்ணுறோம். ஸோ என்ன எடுக்க போறோம்னு தெரியாம நீங்க சொன்னீங்கல்ல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நம்ம இத ஒரு சீரிஸ் 2வது சீரிஸ் பண்ற பிளான்ல நம்ம ஆரம்பிக்கவே இல்ல இத. ஒரு 10 எபிசோட் பண்ணிட்டோம்னா பெரிய விஷயங்கிற மாரி தான் நம்ம இத ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் 26 பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணோம். அது 52 போய் இப்ப 2வது சீரிஸ்க்குள்ள வந்திருக்குன்னா, கர்த்தருடைய பெரிய திட்டம் தான் அது. ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து இன்னும் லாஸ்ட் டைம் சொல்லியிருக்கோம். ஏன்னா யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நம்ம 2 பேரும் பழகுனதும் கிடையாது. இல்ல இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது பெருசா சயின்டிஃபிக் எவிடன்ஸ வச்சு நான் ஏதாவது பெருசா ப்ரோகிராம் பண்ணி அப்படி நீங்க கூப்பிட்டீங்கனாலும், அப்படி நீங்க கூப்பிடல. ஏன்னா அது வரைக்கும் நான் பண்ணதும் கிடையாது. ஏதாவது 1, 2 வீடியோ பண்ணியிருக்கோம். ஆனா அந்த ஸ்பிரிட்ஸ் கைடன்ஸ் இருந்ததுனால அந்த ஒரே ஒரு ரீசன் தான் இங்க பேசுறதுக்கு ஃபவுண்டேஷனே.
நான் இந்த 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 டாபிக்ல வந்து பேசணும், இல்ல இந்த டாபிக்க நிறையா ஜனங்களுக்கு ஷேர் பண்ணணுன்ட்டு மோர் தென் ஒரு 10 இயர்ஸ்க்கு பேக் நான் யோசித்தது உண்டு. நிறையா அதை பற்றி படிச்சதெல்லாம் உண்டு. ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை பேசுறதுக்கு இல்லை, எஸ்கட்டாலஜி பேசணும் அந்த பக்கம் வந்துட்டதுனால, இதை பேசுறதுக்கு நீங்கள் சொன்ன உடனே ஆக்சுவலாக அதுலேயும் இதே மாதிரி நிறைய பேரையும் இது பண்ணியிருக்காங்க. பட் ஆவியானவர் உங்களை தான் லீட் பண்ணார். அவங்க சொன்ன உடனே உங்களை தான் ஆண்டவர் எனக்கு அந்த பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ஒன்று. அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட யோசிப்போம். பட் ஆண்டவர் ஒரு சிலரோட தான் நமக்கு அந்த கனெக்ஷன் கொடுக்குறாரு. இந்த லீடிங் தான். தெரிஞ்ச எல்லாருமே பேசிட முடியாது. நான் அடிக்கடி கூட இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்வேன், உங்களுக்கு எவ்வளோ தெரியுதுங்கிறது முக்கியமே கிடையாது. எதை அவங்களுக்கு கொடுக்கணுன்றது ஆவியானவருக்கு தெரியும். அதை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்கணும். என்கிட்ட இருக்கிற மொத்த சாப்பாடையும் கொண்டு போய் இலையில போட்டால் அவனால் சாப்பிட முடியாது. அவனுக்கு அன்றைக்கி எப்போ என்ன தேவையோ அவ்வளோ போட்டால் போதும். அதை செய்கிறது தான் ஆவியானவர். ஸோ அதை தான் இப்போது உங்கள் மூலியமாக ஆண்டவர் பண்ணிட்டு இருக்காரு நான் நினைக்கிறேன்.
அது ஒரு பியூர் கிரேஸா தான் நான் பார்க்குறேன். அது ஒண்ணு நீங்க சொன்ன மாரி அதுக்குள்ள நிப்பாட்டிட்டோம்னா நம்மளுக்கு சேஃப்.
சேஃப். ஆமாம்.
அதுக்கு மேல நம்ம ஏதாவது ஒண்ணு பண்றோம்னு சுயத்துல ஏதாவது பண்ணோம்னா, அது அன்சேஃப்.
ரொம்ப சந்தோஷம். கர்த்தருடைய தயவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? போன வாட்டி நம்ம அந்த ஃபெய்த் பற்றி பார்த்தோம், நம்பிக்கையை பற்றி பார்த்தோம். அது எவ்வளோ importance, centre point of our spiritual life அப்படிங்கிறது எல்லாத்துலையும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க?
ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அந்த ஃபர்ஸ்ட் மாடுல் நம்ம யூசுவலா சொன்ன மாரி, சீரியஸான வியூவர்ஸ் கட்டாயமா இத வந்து ஒவ்வொண்ணா பார்த்தாங்கன்னா தான் கன்டினியூட்டி கட்டாயமா இருக்கும். அது திரும்ப நான் என்ன சொல்றது? ரீட்ரேட் பண்ண விரும்புறேன்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு, ஆனால் அவங்க ப்ரோக்ராமை ரெகுலராக பார்க்குறவங்க ஒரு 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 க்ரௌட் இருக்காங்க. அவங்க எல்லாருமே புக்கோடையும் பேனாவோடையும் தான் இருப்பாங்க. ஒரு சிஸ்டர் சொன்னது எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது. அவங்களுடையதான சண்டே கிளாஸில் அவங்க கிளாஸில் அவங்க ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் போட்டு விட்ருவாங்களாமா, யூடியூப்பில் டிவியில் போட்டு விட்ருவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க இதை ஒரு டீச்சிங் மெட்டீரியலாக தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்க ரெகுலராக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. Praise God for that. So first module நம்ம முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் 5 எபிசோட்ஸ் பார்த்தீங்கன்னா, பிலீஃப்ங்கிற ஒரே ஒரு தீமை வச்சு தான் 5மே இருக்கும். Including the first episode introductory session. So இதில் இப்போ செகண்ட் எபிசோடுக்கு நம்ம போகிறோம். செகண்ட் மாடலுக்கு போகிறோம்.
இந்த செகண்ட் சீரீஸில் அந்த பாடத்திட்டத்தில் நம்ம 2வது சாப்டருக்குள்ளே வரோம்.
ஆமாம், ரெண்டாவது சாப்டருக்குள்ளே போகிறோம்.
ஓகே.
இதோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, who is God, who is man.
தேவன் யார், மனுஷன் யார்?
தேவன் யார், மனுஷன் யார்? சீரியஸ்.
அப்ராக்சிமேட்டாக அது எத்தனை எபிசோட் போகும்?
நான் விசுவாசிக்கிறேன் ஒரு 5, 6.
இப்போ நம்ம ஃபெய்த்தில் விசுவாசத்தில் ஒரு 5 எபிசோட்ஸ் பார்த்துருக்கோம் செகண்ட் சீரீஸில். அடுத்த 5 எபிசோடும் நம்ம வந்து அதுக்கு ஆவியானவர் லீட் பண்ணுற மாதிரி அதை வந்து இப்போ நம்ம வந்து who is man, who is God அதில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமா. இந்த தீம்ல பார்க்க போறோம்.
ஓகே.
ஸோ இதில் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா? இந்த சீரீஸை ஃபுல்லாக நல்லா சீரியஸாக உட்காந்து லிசன் பண்ணி பார்த்தாங்கன்னா, சில கொஷின், கீ கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து ஒரு தியாலஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க்.
ஓகே.
இந்த ஃப்ரேம் ஒர்க்கை முடிக்கும்போது இப்போ நான் சொல்ல போகிற சாம்பிள் கொஷின்ஸ், நான் ஒரு 8 சாம்பிள் கொஷின் சொல்கிறேன். இது மாதிரி பல கொஷின்ஸ் இருக்குது. இந்த கொஷின்ஸுக்கு பிரைமரி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆண்டவர் வந்து அந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை வச்சாரு ஏதேன் தோட்டத்தில். ஒருத்தர் கேட்பார், பார்த்தீங்களா மனுஷன் திம்பான்னு தெரியும்ல, தெரிஞ்சும் வச்சிருக்காருன்னா பாருங்களேன்.
இந்த அதிமேதாவி கேள்வியை நான் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன் பிரதர். அவன் தான் சாப்பிடுவான்னு தெரியும்ல, ஏன் கொண்டு போய் அங்கே வச்சாரு அப்படின்னு ஒரு அதிமேதாவித்தனம் பிரதர். இந்த கேள்வியெல்லாம் நான் பிரமிச்சிருக்கேன், இவங்கெல்லாம் எப்படி இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகே.
அதாவது கடவுளுக்கு தான் டைமுங்கிற கன்ஸ்டன்டே கிடையாதுல்ல. இப்போ உட்காந்து அவர் ஃபியூச்சரை பார்க்கலாம்ல. அவன் எடுத்து திம்பான்னு தெரிஞ்சும் வச்சிருக்காருன்னா இவர் எப்பேற்பட்ட ஆளா இருக்கணும் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க.
ஓகே.
இன்னொருத்தர் இதுல இது வந்து first level, first degree category இப்படி கேட்பாங்க. அடுத்து செகண்ட் டிகிரி ஒன்று இருக்கு. அது என்ன கேட்கும்னா, பார்த்தீங்களா மனுஷன் தின்னு அவன் கஷ்டப்படணுங்கிறதுக்காக வச்சிருக்காரு.
<laughs> பரவாயில்ல பிரதர். ஓகே.
பாருங்க, பிள்ளைக்கு வந்து விஷத்தை வச்சா எடுத்து திங்குன்னு தெரியும்ல நம்மளுக்கு. அது திங்கணுங்கிறதுக்காக வச்சிருக்காரு பாருங்களேன். இவர் எப்பேற்பட்ட கடவுளா இருப்பாரு அப்படின்னு தியாலஜின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு.
பரவாயில்ல. <laughs>
ஆக்ஸ்போர்ட் பிரஸ்ல ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல ஒரு புக்ல வந்ததா டெரிக் பிரின்ஸ் அதை ரெஃபர் பண்ணியிருக்காரு.
ஓ ஓகே. ஆனால் டெரிக் பிரின்ஸ் எழுதலை, ஒருத்தர் எழுதுறதை அவர் பண்ணியிருக்காரு. இவங்க தப்பாக புரிஞ்சிடக்கூடாது.
ஆமா ஆமா, டெரிக்
ஏன்னா சார் டெரிக் பிரின்ஸோட ரைட்டிங்ஸ் எப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இவங்க யாருமே தப்பாக புரிஞ்சிடக்கூடாது டெரிக் பிரின்ஸ் எழுதிட்டாரோன்னு. டெரிக் பிரின்ஸ் எழுதலை, ஒருத்தர் எழுதுனதை டெரிக் பிரின்ஸ் கோட் பண்ணியிருக்கிறார்.
ஆமா, கோட் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இது ஒரு கொஷின். இது first sample question. Second question கேட்பாங்க, ஏசு கிறிஸ்து மனுஷனா வந்தாரு, நம்ம ஏத்துக்கணுங்கிறதுக்காக தானே வந்தாரு. அப்படியே வானத்துல இருந்து குதிச்சிருந்தாருன்னா எல்லாரும் நம்பியிருப்பாங்கல்ல.
சூப்பர் ஹீரோ மாதிரி அப்படி இறங்கி இருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. அவர் இவ்வளோ உடனே உலகத்தை வந்து நம்ப வச்சிருக்கலாமே அப்படின்னு அவங்க. ஓகே.
நம்புறதுக்கு தானே வந்தாரு. அப்படியே வானத்துல இருந்து இறங்கியிருந்தா எல்லாரும் நம்பியிருப்பாங்கல்ல அப்படின்னு அடுத்த கொஸ்டின் வரும். அதுக்கு அடுத்தது சில பேர் சொல்லுவாங்க, இது ஒரு இன்னொரு சாம்பிள். அடுத்த சாம்பிள் கொஸ்டின் வந்து, நம்மளுக்கு ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே காடுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு ஜெபம் பண்ண வைக்கிறாரு?
காடு தான் இல்ல.
இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்களா?
நிறைய வரும் இதெல்லாம்.
ஓகே. நான் இதை ஃபேஸ் பண்ணதில்லை பிரதர், இந்த கேள்வி. ஸோ நம்ம ஜெபம் பண்ணுவோன்னு தெரியும், அப்புறம் ஏன் ஜெபம் பண்ண? ஜெபம் பண்ணால் நம்ம என்ன ஜெபம் பண்ண போகிறோம்னு தெரியும், அப்புறம் ஏன் ஜெபம் பண்ண வைக்கிறாரு தெரியும்.
எனக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு தான் டைம்ங்கிற கன்ஸ்டன்ட்டே அவருக்கு கிடையாது. எனக்கு நடக்க போகிறது என்னன்னு தெரியும். எனக்கு இப்போ என்ன தேவைங்கிறதும் அவருக்கு தெரியும். அன்புள்ள கடவுள் என்ன பண்ணணும்? நான் கேட்கறதுக்கு முன்னாடி தரணுமா இல்லையா? என்ன எதுக்கு ஜெபம் பண்ணணும்னு கஷ்டப்படுத்துறாரு? இது ஒரு சாம்பிள் கொஸ்டின். அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. கடவுள் மனுஷனா வந்திருக்காரு, அவர் எதுக்கு ஜெபம் பண்ணாரு?
இது வந்து இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது பிரதர். இவங்க ஒரு டீமே ஆகி நிறைய பேரை வஞ்சித்துட்டு இருக்கிறாங்க இவங்க. பாருங்க, இயேசு இப்போ ஜெபம் பண்ணியிருக்கிறார், அப்போ இயேசு கடவுளா? இயேசு யாரை பார்த்து ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கடவுள் இல்லைங்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இவங்க ஒரு இந்த இதை இந்த இந்த கொஸ்டினை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, ஆக்சுவலி இதே கொஸ்டின் எனக்கு நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன். என்ன கேட்டாருன்னா, அவர் வந்து நான் சாட்சி சொல்கிற கூட்டத்தில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். நல்ல பழக்கமானவர். எதுக்கு நான் அங்கே ஜாயின் பண்ணீங்க? நீங்கள் வந்து அவர் ஒரு புறமத்துலேருந்து கிறிஸ்துவுக்கு ரட்சிக்கப்பட்டவர். எப்படி ஜாயின் பண்ணீங்க? தம்பி, அது வந்து நான் வந்து சர்ச்சுக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்போ தான் புதுசாக ஆண்டவரை பற்றி, இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிஞ்சிட்டு நான் ஒரு சிஎஸ்ஐ சபைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு லேடி வந்தாங்க, என்னோட வேலை செய்கிறவங்க. அவங்க தான் என் கண்ணை திறந்தாங்க அப்படின்னாரு. என்னென்ன பண்ணாங்க? அதாவது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? யாரையோ பார்த்து ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணாருன்னா கடவுள் ஜெபம் பண்ணுமா? அப்போ இவர் பெருசா அவர் பெருசா அப்படின்னு சொல்லி என் கண்ணை திறந்து வச்சாங்க. அன்னைக்கு தான் அந்த சாட்சி சொல்கிற கூட்டத்தில் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஓகே.
I think இதுக்கு எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆண்டவருக்கு சித்தமான டெஃபினட்டாக அதை டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே. ஸோ இந்த 5 எபிசோடில் நம்ம இதை மாதிரி கேள்விகளுக்கான ஒரு டிஸ்கஷன் தியாலஜி பேஸில்
ஆமாம், இது வந்து frame work.
Frame work.
Who is God, who is மேன்ங்கிறது ஒரு ஃப்ரேம் ஒர்க். இப்போ நான் இப்போ ஒரு 4-5 கொஸ்டின் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் சாம்பிள்.
ஓ, இதெல்லாம் சாம்பிள்ஸ். ஓகே
இது மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சரை கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, வித் வேத வசனத்தின் ஆதாரத்தோட.
Purely from word of God தான்.
Praise God, praise God. இன்றைக்கி நம்ம என்ன பிரதர் பார்க்கணும்?
ஸோ இதனுடைய ஃபவுண்டேஷனை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கணும். இதில் என்னன்னா, இந்த கொஸ்டின் நம்ம இவ்வளோ கொஸ்டின் பேசணும் இல்லையா, இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஒன்று தான்.
ஓகே.
அந்த ஒன்று என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பார்ப்போம். வரத இந்த கண்டினியூஷன் ஆஃப் எபிசோட்ஸ்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, கடவுள் ஏன் ஒரு நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை வச்சாரு? வசனம் தெளிவாக சொல்லுது, காட் எதையும் பர்பஸ் எல்லாம் பண்ணுறதே கிடையாது, வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நம்மளுக்கு சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம், ஆனால் 200% பர்பஸ்ஃபுல்லாக தான் காட் பண்ணால் இருக்கும்.
எனக்கு அதில் ஆணித்தரமான நம்பிக்கை. தேவன் வந்து ஒரு எழுத்து கமா போடுறாருனா கூட அதுக்கு ஒரு ரீசன் இல்லாமல் போட மாட்டார் அப்படின்றதுல நம்பிக்கை உண்டு.
இப்போ நான் வாசிக்கிறேன் ஆதியாகமம் 2:9 தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். இல்லை, எனக்கு பர்சனலாக நான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு ஜீவ விருட்சம்னு ஒன்று இருக்குங்கிறதே தெரியாது. ஆக்சுவலி இந்த கெட்ட மரம் இருந்தது மட்டும்தான் தெரியும். இன்னொரு ஒரு விருட்சம் பக்கத்தில் இருந்ததுனே தெரியாது. ஏன்னா இங்கிலீஷில் அது கிளியராக இருக்குது. ட்ரீ ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்கும், tree of knowledge of good and ஈவில்னு இருக்கும். தமிழில் இதெல்லாம் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு இது எனக்கு ஒரு 10 வருஷத்துக்குள்ள தான் இன்னொரு மரம் இருந்ததுங்கிறது எனக்கு தெரியும். இதே தாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இப்போ ஏன் இவர் தெரிஞ்சு வச்சாரு அப்படிங்கிறத பார்க்கணுன்னா, ஹியூமன் பீயிங்ஸ் யாரு, கடவுள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் பார்ப்போமே. இதுக்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்க வசனம் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 1:27. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின், இந்த இமேஜ் ஆஃப் காட்னு இங்கிலீஷில் இருக்கும், God created human beings in his image அப்படின்னு நம்ம எடுப்போம். இந்த வார்த்தைங்க இருக்கு இல்லையா, இதை வச்சு நீங்கள் 1 hour கூட நீங்கள் பேச முடியும் இல்லையா? அவ்வளோ
தேவ சாயல், தேவ ரூபம் இதை வச்சுட்டு
அதில் ஒரு பேசிக்ஸாக கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா?
மல்கியா 2:15 சொல்றாரு, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், அவரிடத்தில் ஆவி பூரணமாக இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? ஸோ படைக்கும் போது ஆதாம் ஒருத்தர். ரெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டா மாறுறாரு, ஆதாமும் ஏவாள வர்றார். மூணாம் அதிகாரத்தில் மூணாவது ஆள் உள்ள வர்றாரு. யாரு? பாம்பு உள்ள வருது. ஸோ மூணாம் அதிகாரத்தில் அவங்க மூணு பேருமே பாவியாக மாறிடுறாங்க. ஆல்ரெடி பாம்பு அவன் வார்த்தைக்கு செவி சாய்ச்சிருச்சு. அடுத்து ஆதாம் ஏவாள் செவி சாய்ச்சிட்டாங்க. ஸோ பிசாசுக்கு உருவம் கிடையாது. அவன் யாரோ ஒருத்தரை வஞ்சித்தாதான் இவங்ககிட்ட வந்து பேச முடியும். ஸோ சர்ப்பம் தான் முதல்ல அவனுக்கு செவி சாய்த்தது. ஸோ அவன் சர்ப்பம் அவன் கூட போயிருச்சு. ஸோ 3 பேரும் வஞ்சிக்கப்பட்டாங்க. முதல் அதிகாரத்தில் 1, ரெண்டாவது அதிகாரத்தில் 2, மூணாம் அதிகாரத்தில் 3. ஸோ இது இருக்கும் பைபிள் இப்படி. ஸோ ஒன்றா இருந்த இவன் ரெண்டானா. இப்போது தேவ ரூபம் அப்படின்னா அவர் 3ல் 1. 3ல் 1ங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறது. நான் சொல்கிறேன் அவருக்கு பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. மனுஷனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது தான் பிதா, குமாரன், பரிசுத்தாவியா தன்னை காட்டுறாரு அவர். ஆனால் தேவனை பொறுத்த வரைக்கும் மல்டி டைமென்ஷன். அவருடைய ரூபம் அப்படி இருக்கும் இல்லையா? அதில் சாயல்னு ஒன்று இருக்கு. அந்த சாயலுங்கிறது வெளியும் இருக்கு, உள்ளவும் இருக்கு இல்லையா? இப்போ மிருக சாயல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓனானும் மிருகம்தான், ஓனாய் அதுவும் மிருகம்தான், நாயும் மிருகம்தான். ஆனால் இந்த ரெண்டுத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஓனாய்க்குள்ளே இருக்கிற கொடூரத்தன்மை நாய்க்குள்ளே இருக்காது. அது காட்டுக்குள்ளே இருக்கும், அது நாட்டுக்குள்ளே இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கிற சுபாவங்கள் மாறும். அதே மாதிரி மனுஷனுக்குள்ளே இருக்கக்கூடியதான சாயல் கொஞ்சம் இருக்குது. தேவ சாயல், தெய்வீக சாயல், அது ஒன்று இருக்குது. நான் ஒரு நாள் தேவ சாயலை இழந்துட்டேன். வெளியே பழம் சாப்பிட்ட உடனே தேவ சாயல் இழந்துட்டேன். பாவம் எனக்குள்ளே வந்தோடனே உள்ளே இருந்த சாயலையும் இழந்துட்டேன். இப்போ நான் உள்ளேயும் மாறணும், வெளியவும் மாறணும்.
ஸோ அதுதான் தேவ சாயலும் தேவரூபமாகவும் நான் பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
Amazing explanation. So இந்த இதில் இன்னும் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளுக்கு
இல்லை, அது நிறைய இருக்கு, போயிட்டே இருக்கலாம். பட் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். உங்ககிட்ட ஒரு இருக்குமே, அது சொல்லுங்க.
<laughs> ஸோ நான் இதுலேருந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுக்கிறேன். கடவுளோட இமேஜுங்கிறது he is an autonomous being. அவர் வந்து தன்னாட்சி சுதந்திரம் உள்ள தேவன்.
ஓகே.
அது ஒரு அவர்கிட்ட இருக்க உரிமை.
தனக்குத்தானே
சுயமாய் சிந்திச்சு சுயமாக டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்க பீயிங் அவர்.
ஓகே.
காட். அதுதான் நம்ம வந்து அட்டானமஸ்ன்னு சொல்கிறோம். தன்னாட்சி இல்லாட்டி வந்து சுயாட்சி, இந்த கெப்பாசிட்டி இருக்கிற ஆள் ஆண்டவர். இதே உரிமையையும் இதே குவாலிட்டியும் இதே நேச்சரையும் இந்த ஹியூமன் பீயிங்க்கும் கொடுக்குறாரு. இதுதான் இந்த வருஷத்துல இருக்க ஒரே ஒரு பாயிண்ட் நான் எடுத்தது.
Okay. Free will.
Free will.
Okay.
இதில் ஒரு கொஸ்டின் வரும். நிறைய தியாலஜின்ஸ், நிறைய பெரிய பெரிய தியாலஜின்ஸ் பேசி நான் கேட்டிருக்கேன். மனுஷனுக்கு வந்து ஃப்ரீ will ஆண்டவர் கொடுத்தாருங்கிறது ரொம்ப காலமாக கேட்ட விஷயம். ஃப்ரீ will அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயாதீனம்னு நம்ம வந்து தமிழில் சொல்கிறோம். இந்த அட்டானமிக்கும் ஃப்ரீ வில்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம், lot of difference.
Lot of difference இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நாய் இருக்குது நம்ம வீட்டில், நம்ம பெட் அனிமல் வளர்க்குறோம். சாப்பாடு போய் நீங்கள் வைக்கிறீங்க. சாப்பிட்றதும் சாப்பாடாததும் அதோட உரிமை. அது சாப்பிடலாம், இல்லாட்டி அதை சாப்பிடாமலும் வைக்கலாம். இது ஃப்ரீ will. ஆனால் இதுக்கு அட்டானமியோ இதுக்கு செல்ஃப் கவர்னன்ஸோ இல்லாட்டி தன்னாட்சியோ சுயாட்சியோ இருக்கான்னு கேட்டால் கிடையாது. மனுஷனுக்கு ஃப்ரீ will மட்டும் கொடுக்கல கடவுள், அதுக்கு மேலே ஒரு சூப்பர்லேட்டிவ் ஒரு பவர் கொடுக்குறாரு, அதாவது உரிமை கொடுக்குறாரு. அதான் தன்னாட்சி சுதந்திரம். என்னைய ஆண்டு கொள்கிற உரிமையை என் கையிலே கொடுத்துருக்காரு. இதுதான் இந்த இமேஜ் ஆஃப் காட்ன்ற அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம டிரைவ் பண்ணுற அது சொல்கிற இன்னொன்று எக்ஸ்பாசிட்டரி ரீசன். அதிலிருந்து நம்ம எக்ஸ்பிளிசிட்டாக ஒன்று புரிஞ்சுக்கிற விஷயம், கடவுளுக்கு எப்படி சுயாதீனம் இருக்கோ, அவர் கடவுளுக்கு எப்படி தன்னாட்சி அதிகாரம் இருக்கோ, அதே அதிகாரத்தை ஹியூமன் பீயிங்ஸ்க்கு அவர் கொடுக்குறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இதில் தான் சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஃபிலாசபியில் ஒன்று சொல்லுவாங்க, இண்டிவிஜுவல் அட்டானமி அப்படின்னு இருக்கு. ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் ஒரு சுதந்திரம். இதுதான் டெமோக்ரஸியோட ஃபவுண்டேஷனே. ஜனநாயகம், மக்களாட்சி, அந்த என்ன சொல்கிறது, இண்டிவிஜுவல் அட்டானமி, தனி மனித சுதந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா? இது இப்போ தான் நம்ம கடைசி ஒரு 300 வருஷமாக தானே பேசிகிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு தெரியும், வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி வந்து யூஎஸ். கான்ஸ்டியூஷனுங்கிறத கிரியேட் பண்ணி கான்ஸ்டியூஷன்லேயே ஓல்டஸ்ட் கான்ஸ்டியூஷனாக யூஎஸ் தான்.
1780sல.
16th century, 17th century அந்த டைமில்.
1780s தான் அவங்க ஃபஸ்ட்டு பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்குள்ளே போகிறாங்க.
ஆமாம்.
ஓகே.
இவங்க சொல்லுவாங்க யூசுவலா ஏதென்ஸ்ல வந்து டெமோக்ரஸி பத்தி பேசினாங்க. ஒரு அதெல்லாம் ஆக்சுவலி ஒரு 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 ஸ்ட்ரக்சரோடலாம் வரல. சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. அதாவது என்னன்னா, அது அது மட்டும் இல்ல. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இது. ரோம சாம்ராஜ்யத்திலயுமே இந்த டெமோக்ரஸி பத்தி பேச்சு அடிபட்டிருக்கு நிறைய. மேக்சிமஸ் காலத்துலலாம் நிறைய பேசியிருக்காங்க. பட் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான எந்த ஒரு முயற்சியும் செய்யப்படவே இல்ல. அப்பவுமே வந்து கிங்டம் ரூல்குள்ள தான் நாங்க இருந்தாங்க. நீங்க சொல்ற மாரி 18th செஞ்சுரியில தான் அது வந்துச்சு. அமெரிக்கால இருந்து 17th செஞ்சுரியில தான் அமெரிக்கால அது வருது. அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, அமெரிக்கால இவங்க போய் கண்டுபிடிச்ச அமெரிக்கால ரூலே கிடையாது. கிங்டம் ரூல தானே நீங்க டெமோக்ரஸியா மாத்தணும். அமெரிக்கால இவங்க போகும்போது ரூல்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. இப்பதான் ஒரு ரூல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. போகும்போதே இவங்க டெமோக்ரஸிய கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பூட்டான்லயா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு நாட்டிலயுமே ராஜாவை எதிர்த்து அவங்க ஒரு புரட்சி பண்ணி தான் டெமோக்ரஸி கொண்டு வந்திருப்பாங்க. ரஷ்யால எல்லாத்துலயுமே. இங்க அதுக்கான வேலையே கிடையாது. இவங்க தான் இருந்த காலி லேண்ட்ல போய் புடிச்சாங்க கொலம்பஸ். ஸோ அதனால அப்படி வந்ததுனால சொல்ல வரேன். ஸோ அது வந்துட்டு அமெரிக்கா தான் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி.
அதான் இவரு அமெரிக்கன் ஜனாதிபதியும், இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் பேசும்போது, ஒரு அட்ரஸ் ஒரு இன்டராக்ஷன்ல சொன்னாங்க. We are the largest partners. India உலகத்துல இருக்க பெரிய ஜனநாயக நாடு எதுனா இந்தியா.
இந்தியா.
பாப்புலேஷன் வைஸ். ஓல்டஸ்ட் டெமோக்ரஸினா யுஎஸ் அப்படின்ற மாரி ஒரு டயலாக் நான் பார்த்தேன். ஸோ இத வந்து இப்ப தானே சொல்லிட்டு இருக்கோம். ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே இது கடவுள் நமக்கு குடுத்தாரு.
சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள்.
சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, அட்டானமி. அட்டானமிக்கும் ஃப்ரீ வில்லுக்கும் இருக்க வித்தியாசம் இது. அதாவது தன்னாட்சிக்கும் சுயாதீனத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். சுயாதீனங்கிறது இங்க இருக்குன்னா, தன்னாட்சிங்கிறது இங்க இருக்கும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. 2வது, கடவுள் வந்து அட்டானமி மட்டும் குடுக்கல. மனுஷனுக்கு அப்சல்யூட் அட்டானமி குடுத்தாரு. இது இன்னும் பவர்ஃபுல். அப்சல்யூட் அட்டானமினா என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனோட உயிர அவனுக்கு எடுக்கிற அளவுக்கு உரிமை குடுத்திருக்காரு. ஒரு மனுஷன் நினைக்கிறான், அவன் உயிர எடுத்துக்கணும்ன்ட்டு. அந்த சுதந்திரமும் அவனுக்கு இருக்கு. இத நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேனே. ஒரு லேப்டாப் வச்சிருக்கீங்க. நீங்க அதுல இருக்க ஃபைல டெலீட் பண்றீங்க. ஃபைல டெலீட் பண்ணலாம். சி கோலன நீங்க டெலீட் பண்ண முடியாது. விண்டோஸ் ஃபைல் இருக்குன்னா, விண்டோஸ போய் நீங்க டெலீட்ன்னு குடுத்தீங்கன்னா டெலீட் ஆகாது.
ஓ!
அதுக்கு வேற வழி இருக்கு. நீங்க இன்னொரு சிடி போட்டு பூட் பண்ணி, அத வந்து நீங்க எரேஸ் பண்ணணும். சி கோலன் நீங்க போய் ஸ்ட்ரெயிட்டா ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மேட் குடுத்தீங்கன்னா ஆகாது. உங்க விருப்பப்படி நீங்க அந்த லேப்டாப்ப யூஸ் பண்ணலாம். ஆனா அந்த கோட, அந்த பிரைமரி கோட நீங்க அழிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
அதாவது ஒரு லெவல் வரைக்கும் நமக்கு சுயாட்சி அல்ல தன்னாட்சி அதிகாரத்த குடுத்துருக்கிறாங்க. ஒரு இடத்துல அத அவங்க ஹோல்டு ஒண்ணு வச்சுக்கிறாங்கன்னா, இல்லையா?
ஆமா.
ஓகே.
தெரியாம அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஹோல்ட வச்சிருக்காங்க அவங்க. ஆனா காட் மனுஷனுக்கு குடுத்தது அப்சல்யூட் அட்டானமி. ஒரு சொந்த அவன் லைஃப் அவன் எடுக்கணும்னு நினைச்சா கூட எடுக்கிறதுக்கு பவர குடுத்திருக்காரு.
இத இப்படியும் சொல்லலாமா? ஒரு உயிர உருவாக்கக்கூடியதான, நான் சங்கீதத்தில வாசிக்கிறேன்.
நீர் மனுஷனுடைய வயிற்றை உம்முடைய திரவியத்தினால் நிரப்பி இருக்கிறீர் அப்படின்னு சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஒரு மனுஷனை வேணுமான அளவுக்கு பெற்றெடுத்துக் கொள்வதற்கான தேவையான சுயாதீனத்தை அவங்க கையில கொடுத்து வச்சிருக்கிறார். இல்லையா?
ஆமா.
தேவை இல்லைன்னு அழிக்கிறதையும் அவங்ககிட்ட கொடுத்துருக்கிறார்.
அப்சல்யூட்லி.
ரெண்டுமே இல்லையா? உயிரை உண்டாக்கக்கூடியதானா அந்த ஜீவன் அவரது தான். அவர் தான் அது உள்ள வச்சிருக்கிறார் ஜீவனை, அந்த அணுக்களை உள்ள வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை கொண்டு போய் உருவாக்கக்கூடியதான அதிகாரம். வேணும்னா அவன் குழந்தையை பெற்றுக்கலாம், வேணும்னா ரெண்டோட நிறுத்திக்கலாம், உன்னோட நிறுத்திக்கலாம், 10 வேணா பெற்றுக்கலாம். அது அவனுடைய நாட்டை பொறுத்து, அவனுடைய சூழ்நிலையில பொறுத்துன்னு வச்சுங்களேன். ஆனால் அவனுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, அந்த உரிமை இருக்கு.
அந்த உரிமை இருக்கு.
வேணான்ற உரிமையும் அவங்ககிட்ட இருக்கு, டெர்மினேட் பண்ற உரிமையும் அவங்ககிட்ட இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
இன்னைக்கு மர்சி கில்லிங்ன்றாங்க, அந்த உரிமையும் இருக்கு அவனுக்கு. அவனுக்கு இருக்கு. பண்ணலாமா பண்ண வேணாமா சட்டன்றதை செகண்ட் நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி அது அடுத்து.
அது அடுத்தது. ஆனா அந்த உரிமையை கொடுத்துருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 2.
ஓகே.
பாயிண்ட் நம்பர் 3ல இன்னொன்று பண்றாரு காட். இதுதான் ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. ஆதியாகமம் 1:28 பார்ப்போமே. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை, அதாவது பூமியை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். இதுல ஒரு கீ பாயிண்ட் நீங்க பார்க்கலாம். பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தின்னு தமிழ்ல போட்டிருக்கும். இது இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, கீழ்ப்படுத்திங்கிறதுக்கு சப்டியூ அப்படின்னு இருக்கும். அதோட ஆண்டு கொள்ளுங்கன்னு இன்னொரு வேர்டு இருக்கு இல்லையா தமிழ்ல, அதுல சப்ஜுகேட்னு இருக்கும். சப்ஜுகேட் அப்படின்னா என்னன்னா, இப்போ இந்த பேப்பர் இருக்கு, இந்த பேப்பரை என் கையில கொடுக்குறாரு. இந்த பேப்பரை நான் படம் வரையலாம், இல்லாட்டி இதை நான் வந்து கசக்கி போடலாம், இல்லாட்டி இதை கிழிச்சு போடலாம், இல்லாட்டி தீ வச்சு எரிச்சு போடலாம். இந்த பூமியை இந்த டெஃபினேஷனோட தான் மனுஷன் கையில கொடுக்குறாரு. பூமியை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லா கரெக்டாக சொல்லணும்னா, இந்த சப்ஜுகேட்டுங்கிறது எந்த இடத்துல யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அதிகமாக அப்படின்னா, ஒரு நாடு ஒரு ஏன்ஷியன்ட் டைம்ல எடுத்துக்கோமே, போய் அடிமையா இன்னொரு ஒரு இப்போ யோசேப்பை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம பார்க்குறோம் ஆதியாகமத்துல. யோசேப்பு அவங்க என்ன வேணா பண்ணலாம். யோசேப்பை கொல்ற அளவுக்கு அவனுக்கு உரிமை இருந்துச்சு. இதான் அடக்கி ஆண்டு கொள்ளுங்கள், இந்த வேர்டு தான் அங்கேயும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அதிகாரத்தை தான் பூமியின் மேல ஆண்டவர் மனுஷன் கொடுக்குறாரு. என்ன வேணா பண்ணிக்கங்க நீங்க பூமியில, 100% உங்களுக்கு தான் அதிகாரம். Do whatever you wish. இந்த 100% டெமோக்ரஸி, அதாவது அட்டானமியை மனுஷனுக்கு செல்ஃப் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அப்சல்யூட் அட்டானமி, அவன் உயிரை கூட எடுத்துக்கிற அளவுக்கு அவனுக்கு அதிகாரம் கொடுக்குறாரு. மூணாவது, இந்த உரிமை பெற்ற மனுஷன்ட்ட 100% பூமியை கையில் கொடுத்துறாரு. இதுக்கு ஈக்குவலான டெமோக்ரஸியை நீங்கள் உலக வரலாறுல எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது.
இந்த டெஃபினிஷனோட there is no democracy. இன்னைக்கு வேர்ல்டுல அப்படி ஒரு டெமோக்ரஸி இல்லை. எல்லா டெமோக்ரஸியுமே நீ ஒரு இடத்துல நம்மளை பிடிச்சு வச்சுக்கிட்டு தான் டெமோக்ரஸி கொடுக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய வியூ படி அது சரி. இப்போ நீங்கள் சொன்னீங்க சுயாட்சி சொன்னீங்க இல்லையா? மாநில சுயாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. மாநில சுயாட்சியை நம்ம மாநில சுயாட்சின்னு தான் சொல்ல முடியும் இல்லையா? சுய ஆட்சி நம்ம இங்கே பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம கீழ்ப்பட்டு தான் செய்ய முடியும். ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தாண்டி எதுவுமே இங்கே செய்ய முடியாது. ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன எது வாங்கணுமோ ஒரு லிமிட்டுக்கு தான் வாங்க முடியும். நீங்கள் போய் ஒரு இராணுவத்துக்கு தேவையானதை வெளியே வாங்க முடியாது.
அந்த அதிகாரம் கிடையாது.
அந்த அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு நேவல் ஃபோர்ஸை உருவாக்க முடியாது உங்களால். கடற்கரை இருக்குது, எனக்கு நேவல் ஃபோர்ஸ் வேணும் கேட்க முடியாது உங்களால். இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போகிறார் அப்படின்னா you want to report, நான் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறேன் போயிட்டு வரேன்னு இன்டர்னல் மத்திய உள்துறைக்கு சொல்லணும்.
அஃபேர்ஸ்.
ஸோ எனக்கு அதிகாரம் இருக்குது, முதலமைச்சர் தானே வாஸ்ட் அதிகாரம். பட் ஆனால் நான் ஒரு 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 மேலான அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவனாக தானே இருக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னக்கூடாது கர்த்தர் கடவுள் வந்து மனுஷனுக்கு கொடுத்தது இந்த அதிகாரம் ஆக்சுவலாக இப்போ இருக்குது மனுஷங்கிட்ட. ராங்காக அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்றது, ராங்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்றது வேற விஷயம். அப்படி ஒரு அதிகாரம் மனுஷங்கிட்ட இருக்குது. இன்றைக்கும் பூமியில தானே இருக்குது. அவன் தேவைப்பட்ட அமேசான் காட்டை அழிச்சிக்கிறான்ல, இல்லையா?
கரெக்ட்.
அவன் தேவைப்பட்ட காட்டை உருவாக்கிக்கிறான்ல. அதை சட்டப்படி செய்யணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இவனுக்கு தெரியல, அது வேற விஷயம். ஆனால் அதிகாரம்னு அவன்கிட்ட ஒன்று இருக்குது.
கரெக்ட். ஸோ இந்த பாயிண்டோட இப்போ நம்ம முடிக்கிறோம். எதுக்கு இந்த அட்டானமிக்கும் அந்த மரத்துக்கும் என்ன சம்மந்தங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட்ல காட்ஸ் வில்லிங் கண்டினியூ பண்ணலாங்கிறது என்னுடைய விருப்பம்.
அதாவது அட்டானமி, அப்சல்யூட் அட்டானமி,
பூமி ஆட்சி செய்கிற அட்டானமி
சூப்பர் அட்டானமி அப்படி வச்சுக்கலாம் இல்லையா?
அப்படி வச்சுக்கலாம்.
மோர் அப்படி இதை எல்லாத்தையும் மனுஷங்கிட்ட கொடுத்துட்டு அந்த மரத்தையும் அங்கே வச்சிருக்காரு. இது ரெண்டுத்துக்கும் என்ன தொடர்பு? நம்ம வந்து ஒரு சஸ்பென்ஸோட நிறுத்துறோம் போல இல்லை. அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி. ரொம்ப very interesting brother, very interesting. நாங்கள் ஆக்சுவலாக இந்த ஆண்டு கொள்ளுங்கள்ங்கிறதுக்கு பின்னாடி நாங்கள் வேறு ஒரு விஷயத்தை தியானிச்சுட்டு இருக்கிறோம் பைபிள் ஸ்டடியில். இப்போ இது எங்களுக்கு ஒரு புது விஷயமாக இருக்குது. இந்த கோணத்தில் தியானிக்கும் போது இன்னும் நிறைய காரியங்கள் கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன் பைபிளில். ரொம்ப சந்தோஷம் பிரதர், நீங்கள் கொடுத்தது. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்தது பார்ப்போம். வருகை தாமதிக்குமானால். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதருடையதான வாய்ஸ் ஆஃப் பைபிள் அந்த சேனலை பாருங்கள். இதில் நேரத்தில் நான் இன்னொன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, HLM உடையதான ஒரு ஆன்லைன் பைபிள் காலேஜ் எல்லாருக்குமாக தொடங்குகிறோம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பில் வரும். முன்னாடி உள்ள மெத்தடல்ல. இது வந்து ஒரு 5 பேர் எடுக்கிறோம். இது லைவாக வரும். அன்றைக்கி தான் நீங்கள் பார்க்க முடியும். இதில் பிரதரும் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு 5 ஊழியக்காரங்க எடுக்கிறோம். எவ்ரி டியூஸ்டேஸ் ஈவினிங் 7 to 9 அது வரப்போகுது. ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியிலேருந்து அது வருது. இதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்ஸ் ஆப்பில் வரும், HLM ஆப்பில் வரும். அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கு வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் ஆப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.